ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையின் மோசமான நிலை இதுதான் தங்கமே. இதை கேட்க தைரியம் இருந்தால் கேள். எனக்கே உன் துணையை நினைத்து கவலையாகத்தான் இருக்கின்றது. அவ்வளவுதான், உன் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் பயம் முறுத்தினாலும் ஒரு முறை உன் ஆள் மனதை நீ கேட்டுப்பார் தங்கமே. உன்னால் முடியும் என்ற ஒரு சிறு நம்பிக்கையை அது உனக்கு கொடுத்தாலும் போதும், உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். உன் மனதில் இதுவரை மற்றவரின் ஆதிக்கம் இருந்தது, இனி உன்னுடைய ஆதிக்கமே இருக்கும். உன் வாழ்க்கையை மேலே கொண்டு வர ஒரு சிறு துரும்பாக கிடைக்கும் ஒரு உதவியோ துணையோ ஆறுதலோ நம்பிக்கையோ உன்னை மேலே கொண்டு வந்து விடும் தங்கமே. தனி ஒருவனாக இருந்தாலும் தன்னம்பிக்கை கொண்டு நீ ஜெயித்து வருவாய். நல்ல காலம்தான் உனக்கு இப்போது நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் உன்னையே நினைத்து உன்னுடைய துணையின் நிலைதான் மிகவும் மோசமாக இருக்கின்றது. இப்பொழுது உன்னுடைய துணை மிகுந்த மன வேதனையிலும் மன கஷ்டத்திலும் பண கஷ்டத்திலும் உள்ளார். உன்னை வேண்டாம் என்று சென்ற பின் அவருடைய தன்மானம் அனைத்தும் போய்விட்டது. இப்பொழுது கூனி குறுகி போய் மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றார் தங்கமே. இதை பார்க்க எனக்கே பரிதாபமாகத்தான் இருந்தது. இருந்தாலும் உன்னுடன் கூறவே நான் வந்தேன். உன்னுடைய துணையின் நிலை உன்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றார். எந்த நொடியில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தாரோ அதே நொடியில் இருந்து நீ வேணும் என்று உன்னுடைய காலடியில் வந்து விழ போகின்றார் தங்கமே. பாவ காலம் முடிந்து புண்ணிய காலம் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பித்து உள்ளது. நீ செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப நற்பலன்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலங்களை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடு. நல்ல நேர்மறை சிந்தனைகளோடு உனக்கு என்ன வேண்டும் என்பதில் ஒரு தெளிவான முடிவோடு வாழ்க்கையை எதிர்கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும்.
நிச்சயம் கூடிய விரைவில் உன்னுடைய துணையின் நிலை சரியாகிவிடும். நான் சரியாகி தருகின்றேன். ஆனால் அவரை இப்பொழுது முழு கவனமாக நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் இருவருக்குள்ளும் நல்ல ஒரு புரிதலும் வர வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி இருக்கும். நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.